Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே TNUSRB PC 2025 இந்த தேர்வுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பீங்க. ஏன்னா நவம்பர் 9ன்றது உங்களுக்கான தேர்வு நாளா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ டேட் எல்லாம் குறிச்சாச்சு. இதுமே என்ன பண்ண போறோம், நாம பிராக்டிஸ் பண்ண போறோம். ஸோ நீங்க எல்லாருமே ஃபைனலா ரெடி ஆயிட்டு இருக்கவங்களுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் தான். அது மட்டும் இல்லாம வீட்ல இருந்தே நான் ஹார்ட் காப்பியில கொஸ்டின் பேப்பர் எழுதி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சின்ன டெஸ்ட் பேட்ச் தான் இது. இந்த டெஸ்ட் பேட்சோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா கவன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு இருக்காங்க. முதல்ல கவன்னா என்ன தெரியுமா? ஸோ எதுக்காக இந்த டெஸ்ட் பேட்சோட நேம் கவன்னு வச்சிருக்கோம்னா, நம்ம அந்த குறிப்பாத்து எரிவோம்ல, அதுக்கு பேர் தான் கவன். அந்த இன்ஸ்ட்ருமெண்டோட பேர் தான் கவன். ஸோ நான் குறிப்பாத்து எரியறது எது? இந்த 2025ல நான் வாங்கக்கூடிய இந்த PC வேலை, இதை தான் நான் குறிப்பாத்து எரிய போறேன். சோ இந்த குறிப்பாத்து நான் இந்த கவன்ன்ற இந்த டெஸ்ட் பேட்ச் மூலமா நான் அடைய போற இலக்கு எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த 2025ல ஒரு அரசு வேலை, அந்த அரசு வேலை நான் நினைச்சு விரும்பின காவலர் வேலையா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். சோ அதுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்சோட பேர் கவன்னு வச்சிருக்கோம். சோ மொத்தமா இந்த டெஸ்ட் பேட்சுக்கு என்னென்ன இதுன்னு பாத்தீங்கன்னா, ரிவிஷன் டெஸ்ட் வந்து 5 இருக்கும். அதாவது வந்து உங்களுக்கு உளவியலுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட், கணிதத்துக்கு ஒண்ணு, அறிவியலுக்கு ஒண்ணு, சமூக அறிவியலுக்கு ஒண்ணு, தமிழுக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டு மொத்தமா 5 ரிவிஷன் டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். தமிழ் தகுதி தேர்வுகளும் ஃபுல் டெஸ்ட்டும் கூடிய 10 டெஸ்ட் இருக்கும். அதாவது 10 ஃபுல் டெஸ்ட் இருக்கும், கூட எதுவும் வந்துரும் தமிழ் தகுதி தேர்வு. அதாவது 150 கொஸ்டின் வரும் ஒரு ஒரு தேர்வுக்கும். அப்ப ஆக மொத்தம் 2500க்கும் மேற்பட்ட இந்த கேள்விகளை நீ வந்து என்ன பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா அட்டன் பண்ண போறீங்க. கிட்டத்தட்ட 2500 கொஸ்டின்ஸ்க்கு மேல. சோ ஓகேவா? சோ இதனுடைய ஹார்ட் காப்பி, அதாவது நான் கொஸ்டின் பேப்பரே வர வச்சு வீட்டுல நான் டெஸ்ட் போட்டு பாத்துக்கிறேன் சார், நான் கொஸ்டின் பேப்பரா எனக்கு அனுப்பிடுங்க சார் OMR ஓட அப்படின்றவங்க இந்த டெஸ்ட் பேட்சுக்கு 400 ரூபாய் கட்டினா போதும். அதாவது மொத்தமா 2500க்கும் மேற்பட்ட இருக்கக்கூடிய கொஸ்டின், கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட தேர்வுகளை நீ அட்டன் பண்றதுக்கு வெறும் 400 ரூபாய் கட்டினா கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் போட்டு OMR ஓட உங்க வீட்டுக்கு என்ன பண்ணிடுவோம்னு பாத்தீங்கன்னா கொரியர் பண்ணிடுவோம். எனக்கு சாஃப்ட் காப்பி மட்டும் போதும் சார் அப்படின்னா 100 ரூபாய் கட்டினா போதும், உனக்கு சாஃப்ட் காப்பி மட்டும் கிடைச்சிடும் இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கு. சரிங்களா? சோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க இணைவதற்கான கடைசி நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த 25 செப்டம்பர். அப்ப டெஸ்ட் எப்ப சார் ஆரம்பிக்கும் போது இது கேள்வி இருக்கலாம்ல. அப்ப செப்டம்பர் 25க்குள்ள ஜாயின் பண்றவங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். சோ இந்த டெஸ்ட் பேட்சோட டீடைல்டு ஷெட்யூல் தான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு என்ன டவுட், இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கு என்ன டவுட்டா இருந்தாலும், ஸோ வேலூரா இருந்தா 7200400398 நம்பருக்கும், திருச்சியா இருந்தா 8110707708 நம்பருக்கும், விருதுநகரா இருந்தா 9363020247 நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ டெஸ்ட் எப்ப ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் 6ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு நவம்பர் 6ஆம் தேதிக்குள்ள முடிஞ்சிடும். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு மாசம் நடக்கக்கூடிய இந்த டெஸ்ட் உங்களுக்கு பொறுமையா நடக்கும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்ல கணிதத்துக்கு ஒண்ணு இருக்கு, அறிவியலுக்கு ஒண்ணு இருக்கு, தமிழுக்கு ஒண்ணு இருக்கு, சமூக அறிவியலுக்கு ஒண்ணு இருக்கு, உளவியலுக்கு ஒண்ணு இருக்கு. ஆக மொத்தம் 5 ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு மொத்தமா எவ்வளவு கேள்வி? 500 கேள்விகள் இதுலயே வந்துடும் உங்களுக்கு. அடுத்தது தகுதி தேர்வுகள், முழு மாதிரி தேர்வுகள், தகுதி தேர்வுகள்ல தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒரு ஒரு டெஸ்ட்லயுமே உனக்கு கொஸ்டின் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே கரண்ட் ட்ரெண்ட்ல வித் கரண்ட் அஃபேர்ஸோட கவர் பண்ணிருக்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை படிக்கும் போது உனக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பத்தி ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி GS attend பண்றதுன்றது ஒரு ஐடியா கிடைக்கும், சைக்காலஜி எப்படி அட்டன் பண்றதுன்றது ஒரு ஐடியா கிடைக்கும். எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஷெடியூல்ல கீப் அப் பண்ணி பாத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரும் எப்படி இருக்குமோ அதே போல இருக்குமா, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஹார்ட் காப்பி பிளஸ் OMR ஓட தான் இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணப்படும். ஸோ நீங்க சாஃப்ட் காப்பியா வாங்கிக்கிறதா இருந்தா என்ன பண்ணிக்கலாம், 100 ருபீஸ் பே பண்ணிக்கலாம். ஹார்ட் காப்பியா வேணுன்றவங்க 400 ருபீஸ் பே பண்ணி இந்த கவன் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கவன்ன்றது உன் இலக்கை அடைவதற்கான ஒரு உபகரணம், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த இலக்கை எது? PC. இதை வந்து கரெக்டா மறக்காம நீங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல எப்படிலாம் நீங்க ஜாயின் பண்ணலாம் அப்படின்றத இதுக்கு அடுத்தது நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோவா போட்டிருப்பேன். ஸோ எங்களுடைய ஆப்ல தான் நீங்க எழுத போறீங்க. ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஷார்ட் வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா அதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த டெஸ்ட் பேட்ச்ல. ஸோ உங்களுக்கு ஹார்ட் காப்பியா வேணும்னாலும் சரி, சாஃப்ட் காப்பியா வேணும்னாலும் சரி, நீங்க தாராளமா ஜாயின் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொரியர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Muppadai Training Academy ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி ஒரு கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணணும் அண்ட் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கோர்ஸை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி இன் டீட்டெயிலாக பார்ப்போம். கோர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சாக இருக்கட்டும், இல்லை ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸாக இருக்கட்டும், இல்லை ஆன்லைன் கிளாஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்மேட் தான். எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் Muppadai Training Academy ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது யூஸராக இருக்கீங்க, இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பை டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஃபஸ்ட்டு அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணணும். சரிங்களா? இல்லை நம்ம ஆப்பை வந்து ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கும். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு பாஸ்வேர்டு மறந்துடுச்சு, ஆனால் ஆல்ரெடி ஆப் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த லாகின் வித் ஓடிபின்ற ஆப்ஷனில் நீங்கள் போயிட்டு உங்களோட ரிஜிஸ்டர்ட் ஃபோன் நம்பர், இதுக்கு முன்னாடி ஆப் யூஸ் பண்ணும்போது கொடுத்த ஃபோன் நம்பர் போட்டு கெட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். சார் இப்போ நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணவே கிடையாது, இப்போ தான் முப்படை ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியது ரொம்ப கட்டாயம். சரிங்களா? இந்த ரிஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு உங்கள் பேசிக் டீட்டெயில்ஸை கொடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்களோட பேர் கேட்டிருக்காங்க, அந்த இடத்துல உங்களோட பேரை கொடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி, உங்களை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெயில் ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுங்க. அண்ட் அதுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர். நெக்ஸ்ட்டு உங்கள் ஆப்புக்கான ஒரு பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. யூசர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடியும் உங்கள் ஃபோன் நம்பர் தான் யூசர் நேம். சரிங்களா? மெயில் ஐடியும் போட்டுக்கலாம், இல்லை ஃபோன் நம்பரும் போட்டுக்கலாம். பாஸ்வேர்டு வந்து நீங்கள் என்ன பாஸ்வேர்டு செட் பண்ணுறீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பாஸ்வேர்டு வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் லாகின் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெமிலியர் பாஸ்வேர்டு, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கக்கூடிய பாஸ்வேர்டை கொடுத்துக்குங்க. சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண உடனே நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போடுற மாதிரி இருக்கும். அந்த டைமிங்குள்ளே அந்த ஓடிபியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல போட்டுருங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டு வெரிஃபை பண்ணுங்கள். வெரிஃபை பண்ணிங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ண சொல்லும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அதாவது உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுடைய பேர், மொபைல் நம்பர், மெயில் ஐடி வந்து ஆல்ரெடி கொடுத்துட்ருப்பீங்க, ஆல்ரெடி அதுவே வந்துட்டுருக்கும். Date of birth, gender and அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா?
கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வந்து கிரியேட் ஆகிட்டு லாகின் ஆகிடும். சரிங்களா? இப்போது நீங்கள் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு மறுபடியும் வந்து உள்ளே போய் லாகின் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் கொடுத்துருப்பீங்களா ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர், அப்படி இல்லைன்னா மெயில் ஐடி, அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் செட் பண்ணியிருப்பீங்களா பாஸ்வேர்டு, ஸோ அந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க, உங்களுக்கு பாஸ்வேர்டு ஞாபகம் இல்லை அப்படின்ற சமயத்தில் லாகின் வித் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா? ஓடிபி வரும், அந்த ஓடிபி வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் ப்ரொஃபைல் லாகின் பண்ணிட்டீங்க, ஆப்புக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். நான் இப்போ வந்து ஒரு டெமோக்காக ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி காமிக்கிறேன். அதே ஃபார்மேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே, அதாவது டெஸ்ட் பேட்சாக இருந்தாலும் அதே ஃபார்மேட் தான், ஆன்லைன் டெஸ்ட்டாக இருந்தாலும் அதே ஃபார்மேட் தான், ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் அதே ஃபார்மேட் தான். சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்மேட் ஆஃப் பர்ச்சேசிங் தான். அது சரிங்களா? அதை நான் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு காமிக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ ஆன்லைன் கிளாஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா பெய்டு கோர்ஸ் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் டெஸ்ட், அதாவது சிபிடி எக்ஸாமினேஷனில் ஒரு டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க, அந்த மாதிரி டெஸ்ட் நீங்கள் எதனா பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போய் பண்ணிக்கலாம். இல்லை டெஸ்ட் பேட்ச், அதாவது பிடிஎஃப் மட்டும் வியூ பண்ணி பார்த்து எழுதக்கூடிய டெஸ்ட் பேட்ச் எதனா பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஆன்லைன் கிளாஸ், பிசியோட ஆன்லைன் கிளாஸ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். பெய்டு கோர்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேட்டகரி வைஸில் ஒவ்வொரு டெஸ்ட் பேட்ச், அதாவது கேட்டகரி வைஸில் ஒவ்வொரு கோர்ஸ், அதாவது TNUSRB related கோர்ஸ்லாம் TNUSRB அப்படின்ற கண்டென்ட்குள்ளே இருக்கும். ரயில்வே கோர்ஸ் எல்லாமே ரயில்வே கண்டென்ட்குள்ளே இருக்கும். டிஎன்பிசினா டிஎன்பிசி, எஸ்எஸ்சினா எஸ்எஸ்சி, அது ரிலேட் ஆகி கூட இருக்கக்கூடிய கோர்சஸ் எல்லாமே அந்தந்த பிளாட்ஃபார்மில் தனித்தனியாக கொடுத்துருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம பிசி அப்படின்றதுனால TNUSRB செக்டாருக்குள்ளே போவோம். இந்த TNUSRB செக்டாருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிசிஎஸ்ஐ ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே இருக்கும். சரிங்களா? இந்த கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த கோர்ஸ் கீழே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். ஜஸ்ட் ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணிவிட்டு பை now அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் கேட்வே போகும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பே ஆன்லைன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட என்ன ஆப்ஷன் இருக்கோ, சரிங்களா, அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்ககிட்ட என்ன ஆப்ஷன் இருக்கோ அந்த ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ரொம்ப சிம்பிள் தான், ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். அந்த ரெண்டு ஸ்டெப் யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா இந்த கோர்ஸில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்க்கணும் அப்படின்னா இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் உள்ள நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த syllabus, previous question paper, test batch, psychology, current affairs எல்லாமே உங்களுக்கு, அதாவது பிசிக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா லைன் பை லைனாக A to Z எல்லாமே உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு என்ன தேவையோ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது வந்து பிசிக்கு மட்டும் கிடையாதுங்க, எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, கோர்ஸ் டீட்டெயில்ஸ்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஜென்ரல் இங்கிலீஷ்லேருந்து உங்களுக்கு எக்கனாமிக்ஸு, டெஸ்ட் பேட்ச் எல்லாமே உங்களுக்கு, ஓகேங்களா, எல்லா கோர்சஸ்லையுமே உங்களுக்கு தேவையான சப்ஜெக்ட்ஸ் கண்டென்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா A to Z உள்ள ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை போயிட்டு நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கலாம். பட் வீடியோ ப்ளே ஆகாது, உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாலிட்டியில் போய் பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் இத்தனை சப்ஜெக்ட்ஸு, ஸோ எல்லாமே என்ன ஏதுன்றதை நீங்கள் ஒன்று ஒன்றா பொறுமையாக பார்க்கலாம். பட் வீடியோ ப்ளே ஆகாது. வீடியோ ப்ளே ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் கிளாஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இதே தான் டெஸ்ட் பேட்சும். சரிங்களா? இப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க, பர்ச்சேஸ் பண்ணதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த பெய்டு கோர்ஸ்க்குள்ளேயே வந்து நீங்கள் என்ன செக்டார் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த செக்டாருக்குள்ளே போனீங்கன்னா பை நவுன்னு இருக்குல்ல, after the payment buy now அப்படின்றது வியூ கோர்ஸாக மாறிடும். சரிங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு நீங்கள் வீடியோஸை பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்றப்போ கீழே பர்ச்சேஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண கோர்ஸ் அவைலபிளாக இருக்கும். அந்த இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னா அதே தான். ஆன்லைன் டெஸ்ட்ன்றது கிளிக் பண்ணுங்கள். கேட்டகரி வைஸில் தனித்தனியாக வச்சிருப்பாங்க. என்ன டெஸ்ட் பேட்ச் வேணுமோ அந்த டெஸ்ட் பேட்சை டச் பண்ணி பை நவுன் கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் கேட்வே போகும். நீங்கள் டெஸ்ட்டை வந்து பை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடியது எப்படி பார்க்கணும் அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்மை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே எப்படி கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்குமா, உங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 24 டெஸ்ட் இதில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணணும், லாக்கில் இருக்குல்ல, அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா சிபிடி எக்ஸாமினேஷன் வைஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து இந்த இதுக்கான ஃபார்மெட்டு. இல்லை நான் வந்து பிடிஎஃப் பண்ணி பார்க்குற மாதிரி அந்த நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸோட டெஸ்ட் பேட்ச் வாங்கணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம் ஏது கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா பேமெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பை நவுக்கு பதிலாக வியூ கோர்ஸ்னு மாறிடும். இன்கேஸ் அங்கே இல்லை அப்படின்றப்போ நீங்கள் கீழே பர்ச்சேஸ்ன்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டும் பார்த்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். இந்த ப்ரொசீஜர்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு கோர்ஸோ இல்லை டெஸ்ட் பேட்சோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you.